الحمد لله، الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأن هذا صراطي مستقيما فاتبعوه ولا تتبعوا السبل فتفرق بكم عن سبيله ذلكم وصاكم به لعلكم تتقون. صدق الله العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஸலாத்தும் சலாமும் எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் சன்மார்க்க நெறியை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நல்லோர்கள், வல்லோர்கள், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம்மவர்கள் மீதும் இறைவனின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இன்றைய நாள் ஜும்ஆவுடைய நாளாகும். நம் வாழ்வின் எல்லா சூழ்நிலைகளிலும் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுமாறு எனக்கும் உங்களுக்கும் வசியச் செய்தவனாக இவ்வுரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இவ்வுலகிலே கோடான கோடி படைப்புகளை படைத்து, அந்த கோடான கோடி படைப்புகளில் உன்னத படைப்பாக, ஒரு முக்கியமான படைப்பாக இருக்கக்கூடிய இந்த மனித வர்க்கத்தை படைத்திருக்கின்றான். அதிலும் குறிப்பாக அவனால் அங்கீகரிக்கப்பட்ட, அவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட இந்த இஸ்லாமிய மார்க்கத்திலே நம்மை எல்லாம் பிறக்க செய்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, ஒரு மனிதன் சத்திய வாழ்க்கையில் நிலையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், அவன் செல்லக்கூடிய பாதை நேரான பாதையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு மனிதனுடைய மறுமை வாழ்க்கை முறை இலகுவாக எந்த ஒரு கஷ்டங்களும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால், அவன் எடுத்து செல்லக்கூடிய பாதையானது நேரான பாதையாக, அல்லாஹுக்கும் அவனுடைய ரசூலுக்கும் கட்டுப்பட்ட பாதையாக இருக்க வேண்டும். அந்த வகையில் மன்ஹஜே அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாஅ என்கிற கொள்கை உலக முஸ்லிம்கள் தோன்றிய காலத்திலிருந்து இன்று வரை மிக சிறப்பான பாதையில் செயல்பட்டு கொண்டு வருகின்றது.
குறிப்பாக நாம் எல்லாம் அதில் ஒரு அங்கமாக இருப்பதென்பது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு வழங்கியிருக்கின்ற மிகப்பெரிய ஒரு அருட்கொடையாகும். அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, அல்லாஹும் அவனுடைய ரசூலும் விருப்பப்படக்கூடிய பாதையில் நாம் பயணிக்க வேண்டும் என்கிற விஷயத்தை வலியுறுத்தும் வகையில் சூரா அன்ஆமுடைய 153வது வசனம் நமக்கு சொல்ல வருகின்ற செய்தி, وَأَنَّ هَذَا صِرَاطِي مُسْتَقِيمًا فَاتَّبِعُوهُ, நிச்சயமாக இதுவே என்னுடைய வழியாகும், ஆகவே இதையே நீங்கள் பின்பற்றுங்கள். وَلَا تَتَّبِعُوا السُّبُلَ فَتَفَرَّقَ بِكُمْ عَنْ سَبِيلِهِ, இதர வழிகளில் நீங்கள் பின்பற்ற வேண்டாம், அவை உங்களை அவனுடைய வழியை விட்டு பிரித்துவிடும். ذَلِكُمْ وَصَّاكُمْ بِهِ لَعَلَّكُمْ تَتَّقُونَ, நீங்கள் நேர் வழியை பின்பற்றி பயபக்தியுடையவர்களாக இருப்பதற்கு இவ்வாறு அவன் உங்களுக்கு போதிக்கின்றான். அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இன்றைய காலகட்டத்தில் இஸ்லாமிய மார்க்கத்தில் பல்வேறு விதமான கொள்கைகள், பல்வேறு விதமான கூட்டங்கள் நாளுக்கு நாள் உருவாகி கொண்டே பெருகிக் கொண்டே வருகிறதை நம்மால் காண முடிகின்றது. இதில் எந்த கூட்டம் சிறந்தது என்பதை விளக்கக்கூடிய விஷயங்களில் அவரவர் தனது விருப்பத்திற்கேற்ப நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய பாதைதான் நேரான பாதை என்று ஒவ்வொருவருமே விவாதங்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட கூடிய ஒரு சூழலில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒரு ஹதீஸ், திர்மிதியிலே பதிவாகி இருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், வ இன்ன பனி இஸ்ராயீல தஃபர்ரகத் அலா 72 மில்லத்தன், நிச்சயமாக பனி இஸ்ரவேலர்கள் கூட்டங்கள் 72 பிரிவுகளாக பிரியும். அதே போல வதஃப்தரிகு உம்மதி அலா 73 மில்லா, என்னுடைய உம்மத்திலும் 73 பிரிவுகளாக மக்கள் பிரிந்து செல்வார்கள். வகுல்லுஹும் ஃபின்னார், அவற்றில் பெரும்பாலானவர்கள் நரகத்தில் இருப்பார்கள். இல்லா மில்லத்தன் வாஹிதன், ஒரே ஒரு கூட்டத்தை தவிர. காலு வமன் ஹிய யா ரசூலல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வினவினார்கள், யா ரசூலல்லாஹ், அந்த ஒரு கூட்டம் சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய ஒரு கூட்டம் யார் என்று வினகிய சமயத்திலே, மா அன அலைஹி வ அஸ்ஹாபி, நானும் என்னுடைய தோழர்களும் அந்த கூட்டத்தில் இருக்க மாட்டோம், எங்களை தவிர வேறு எந்த கூட்டங்கள் எல்லாம் இஸ்லாமிய மார்க்கம் என்று நாங்கள் தான் நேரான வழியில் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம் என்று சொல்லிக்கொண்டு மார்த்தட்டி கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் அனைவருமே நரகத்தில் விழக்கூடியவர்களாக இருப்பார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவரையும் பாதுகாப்பானாக.
அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இஸ்லாமிய சட்டங்களை நாம் சரியான முறையில் பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால் அஹ்லுசுன்னா வல் ஜமாஅ என்கிற கொள்கையை நாம் வலுவாக பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த ஒரு கூட்டம் தான் எந்த ஒரு சஹாபாக்களையும் இழிவுபடுத்துவதில்லை, எந்த ஒரு இமாம்களையும் கண்ணிய குறைவாக நடத்துவதில்லை. அஹ்லுசுன்னா வல் ஜமாஅ கொள்கையில் இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் குர்ஆனையும் ஹதீஸையும் சரியான முறையில் மக்களுக்கு போதித்துக் கொண்டிருக்கின்றது. இதர கொள்கைகள் அனைத்துமே அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்களை மட்டுமே, அவர்கள் அறிவுக்கு எட்டுகிற விஷயத்தை மட்டுமே மார்க்கமாக இன்ன பிற மக்களுக்கு போதிக்கிறார்களே தவிர அவர்களுடைய அறிவுக்கு எட்டாத விஷயங்களை இது மார்க்கம் இல்லை என்று நிறைய விஷயங்களில் மக்களை குழப்பக்கூடிய ஒரு குழப்பவாதிகளாகவே செயல்பட்டு கொண்டு வருகின்றார்கள். எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இந்த ஜும்ஆ பிரசங்கத்தின் வழியாக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், அஹ்லுசுன்னா வல் ஜமாஅ என்கிற கொள்கையை நாம் சற்று வலுவாக பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும். அதில் இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்களை நாம் முழுமையான முறையில் பின்பற்ற வேண்டும். இன்ன பிற மக்களோடு சேர்ந்து நாம் தேவையில்லாத விவாதங்களில் ஈடுபடக்கூடாது, ஒருவருக்கொருவர் பழி தீர்த்து கொள்ளக்கூடாது. சஹாபாக்களை கேலி கூத்தாக உள்ளாக்கக்கூடிய செயல்களில் நாமும் சற்று சேர்ந்து விழுந்துவிடக் கூடாது. இமாம்களை கண்ணிய குறைவாக நடத்தப்படக்கூடிய விஷயங்களில் நாமும் விழுந்துவிடக் கூடாது. குறிப்பாக இன்றைய காலகட்டத்தில் நாம் வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய இம்மலேசிய திருநாட்டில் அஹ்லு சுன்னா வல் ஜமா என்கிற கொள்கை மிக சிறப்பான முறையில் அவர்களுடைய பணிகளை செய்து வருகின்றார்கள். இருந்த போதிலும் சமூக வலைதளங்களின் மூலமாக ஏனைய இன்ன பிற மக்கள் சாதாரண பாமர முஸ்லிம் மக்களை வழிதவரச் செய்வதை நம்மால் காண முடிகின்றது. அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இந்த ஜுமா மெம்பர் ஒரு சில நபர்கள் ஒரு சில கூட்டங்களை இம்மலேசிய திருநாட்டில் பாராட்டுவதற்கு துணை புரிகிறது. அவர்களெல்லாம் குறிப்பாக இந்த இம்மலேசிய காவல்துறையானது பல்வேறு விதமான அஹ்லு சுன்னா வல் ஜமா கொள்கைக்கு எதிராக இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் கண்டறிந்து அவர்களுக்கு சரியான பாடத்தை புகட்டுவதில் சளைபடைவதில்லை. இன்னும் குறிப்பாக ஜாக்கிம் என்று அழைக்கப்படுகின்ற இம்மலேசிய மேம்பாட்டுத்துறை, இஸ்லாமிய மேம்பாட்டுத்துறை, மலேசிய சுகாதார அமைச்சகம் இவர்களெல்லாம் ஒன்றிணைந்து மக்களை வழிகெடுக்கக்கூடிய கூட்டங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு தேவையான பாடங்களை அரசின் வழியாக புகுட்டுவதை நம்மால் காண முடிகின்றது. எனவே அன்பார்ந்தவர்களே, நாம் சரியான முறையில் நம்முடைய இஸ்லாமிய பாதையில் வழி தவறாமல் செல்ல வேண்டும் என்று சொன்னால், குர்ஆன் ஹதீஸ்களை சரியான முறையில் பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால், மதுஹபுகளை பின்பற்றக்கூடிய இயக்கத்தில் நாம் இருக்க வேண்டும். மதுஹபுகளுடைய இமாம்களை நாம் பின்பற்ற வேண்டும், அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும். ஏனைய இன்ன பிற கொள்கைகளில் நாம் சேர்ந்தோம் என்று சொன்னால், நமக்கு தெரியாமலே நம்மை நாமே அழிவு பாதையில் கொண்டு செல்லக்கூடிய ஒரு அவல நிலையை நம்மால் கூடிய விரைவில் உணர முடியும் என்பதை வலியுறுத்தும் விதமாக இந்த ஜும்ஆ உரை அமைகிறது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. அல்லாஹும் ரசூலும் விருப்பப்படக்கூடிய மார்க்கத்தில், விருப்பப்படக்கூடிய கொள்கையில் நாம் இருந்து அவர்களுக்கு பிடித்தமான உண்மையான முஃமின்களாக நாம் விளங்குவோமாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ்.